Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் அடிநிலை நடுநிலை முமுக்ஷு. ஒரே தீவிரமாக மோட்சத்திற்கு இச்சிப்பதுதான் முமுக்ஷுத்துவம் என்று சொன்னேன். மோட்சத்திற்கு என்று பொது அபிப்பிராயப்படி சொன்னாலும் சாட்சாத்காரத்திற்கு என்றே அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். பொது அபிப்பிராயப்படியும் ஆச்சாரியாலும் அதையே பின்பற்றி சொல்கிறபடியும் மோட்சம் என்றே சொல்லிக்கொண்டு போகிறேன். மோட்சத்தில் தீவிரமான தாபம்தான் முமுட்சுதை. ஆனாலும் கருணை மனஸ்கொண்ட ஆச்சாரியால் அத்தனை தீவிரமாக தவிக்காதவர்களையும் கூட மந்த மத்தியம தசை முமுட்சுகளாக அங்கீகரித்து அடுத்த ஸ்லோகத்தில் அவர்களையும் உற்சாகப்படுத்தும் விதத்தில் சொல்லி இருக்கிறார். கீழ்மட்டத்தில் இருப்பது மந்த தசை, நடுத்தரமாக இருப்பது மத்தியம தசை, உச்ச மட்டத்தில் இருப்பது உத்தம தசை. உபாசனைகளில் சாதனைகளில் ஆளை பொறுத்து மந்தாதிகாரி, மத்தியமதிகாரி, உத்தமாதிகாரி என்று மூன்று சொல்வது வழக்கம். அத்வைத சாதனையில் ஓரளவு உசந்த கட்டத்திற்கு போன நிலையில்தான் முமுட்சுதை ஆழமாக ஏற்படும். அதாவது உத்தமாதிகாரிதான் மற்ற எல்லாவற்றிலும் ஆசையை தள்ளி மோட்சமே குறி என்று இருப்பான். ஆனாலும் கூட கருணையினால் ஆச்சாரியால் இதிலேயும் மந்த மத்தியம அதிகாரிகளுக்கு இடம் கொடுத்து சொல்லி இருக்கிறார். அடிநிலையில் இருக்கிறவனும் கூட மோட்சத்தில் ஒரு இச்சை வைத்துத்தானே சாதனை என்று ஆரம்பித்திருக்கிறான். அவனுக்கும் மந்த தசையில் முமுட்சுதை இருப்பதாக ஆச்சாரியால் அருளோடு அனுதாபத்தோடு நினைத்திருக்கிறார். அப்புறம் கொஞ்சம் சாதனை பண்ணி கொஞ்சம் பக்குவம் அடைந்த பின் அவன் ஆரம்பத்தில் இருந்ததை விட இந்த வாழ்க்கை ஒரு மாயம்தான் என்று புரிந்து கொண்டு இன்னும் கொஞ்சம் நன்றாகவே மோட்சத்தை பற்றி நினைக்க ஆரம்பிப்பான். இது மத்தியம தசை. ஆனால் இப்போதும் ஸ்டெடியாக அதிலேயே சித்தம் இல்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆரம்பத்தில் ரொம்பவும் சனிகமாக சன காலத்ததாக இருந்த முமுட்சுதை இப்போது கொஞ்சம் நின்று நிலைத்ததாக இருக்குமென்றாலும் இதுவும் வேர் பிடித்து ஊன்றி நிற்காமல் மாயை பிடித்து கொள்ளத்தான் செய்யும். அதனாலே அழுத்து சலித்து அந்த மத்தியம தசை முமுக்ஷு நமக்காவது மகா பெரிய மோட்ச பிராப்தி கிடைப்பதாவது என்று நம்பிக்கை இழந்து விடுவது கூட உண்டு. இவன் சமாச்சாரமே இப்படி என்றால் மந்த தசையில் இருப்பவனை பற்றி கேட்கவே வேண்டாம். இவர்களையும் உற்சாகப்படுத்தி சாதனை வழியை விடாமல் விடாமுயற்சி பண்ண வைப்பதற்காக ஆச்சாரியால் கருணையோடு சொல்கிறார். மந்த மத்தியம ரூபாபி வைராக்கியேன சமாதினா பிரசாதேன குரோ சேயம் பிரவருத்தா சூயதே பலம். அப்பா அழாதே, குரு பிரசாதம் இருந்தால் எதுவும் நடக்கும். ஆனால் நீயும் அதற்கு பாத்திரனாகும்படி முடிந்த மட்டும் வைராக்கியத்தை அப்பியாசம் பண்ணு, சமாதி சட்கத்தை அப்பியாசம் பண்ணு. அப்படி பண்ணினால் உன் முமுட்சுதை மந்தமாகவோ மத்தியமாகவோ இருந்தால் கூட குருவின் அனுகிரகத்தில் அது நன்றாக விருத்தியாகி பலன் தந்துவிடும் என்று சொல்கிறார். மந்தம், மத்தியமம், உத்தமம் என்று மூன்று இருப்பதில் உத்தமம் என்பதை பிரவிருத்தம், நன்றாக விருத்தியானது என்று சொல்லி இருக்கிறார். தன்னால் முடியவில்லையே என்று அழாமல் முடிந்த மட்டும் முயற்சி பண்ணினால் குரு அனுகிரகமும் சேர்ந்து மந்த மத்தியமங்கள் கூட பிரவிருத்தமாகிவிடும் என்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து குரு பிரசாதம். குரு பிரசாதம் முமுட்சுதைக்கு மட்டுமில்லை, சாதனா கிரமத்தில் அகாராதி சகாராந்தம் அடி ஆரம்பத்திலிருந்து முற்றிய முடிவு வரை ஒவ்வொன்றும் குரு பிரசாதத்தாலேயே தான் பூர்ணமாக வேண்டும். சிஷ்யன் அந்தரங்க சுத்தமாக முயற்சி பண்ணுவதன் மேல் குரு கருணை கொண்டு அனுகிரகம் பண்ணி பண்ணித்தான் ஒவ்வொரு படியிலும் அவன் ஜெயித்து மேல்படிக்கு போவது. அடுத்தாற்போல் சாதனையின் மூன்றாம் ஸ்டேஜில் குருவிடம் சரணாகதியும் குருவின் பரிபூர்ணானுகிரகமும் ரொம்பவும் முக்கியம். இதுவரை கொஞ்சம் முன்னே பின்னே இந்திரிய வியாபாரம் முதலானதுகளில் ஒருவன் தப்பு பண்ணியிருந்தால் கூட அது பெரிய தோஷமில்லை. ஆனால் சந்நியாசாசிரமம் வாங்கி கொண்டு அனுபவத்திற்கெல்லாம் எவரெஸ்டான பிரம்மானுபவத்தை கொடுக்கக்கூடிய மகா வாக்கிய மந்திரோபதேசம் வாங்கி கொள்ளும் ஸ்டேஜில் அதற்கப்புறமும் தான் மனஸ் கொஞ்சம் தப்பாக போனால் கூட அது மகா தோஷமாக பாபமாகவே ஆகிவிடும். அந்த இடத்தில் தானே சரி பண்ணிக்கலாம் என்று ஒருத்தன் நம்பிக்கொண்டிருந்தால் முடியாது. தன்னம்பிக்கை அவசியம்தான். ஆனாலும் அதை மட்டும் வைத்துக்கொண்டு இங்கே தற்காப்பு பண்ணிக்கொள்ள பார்த்தால் போதாது. துளி கூட பாபம் சம்பவிக்காமல் சாதனா மார்க்கத்திலேயே ரயில் சக்கரம் அந்தண்டை இந்தண்டை இன்ச்சு கூட போகாமல் தண்டவாளத்தின் மேலேயே போகிறார் போல இவன் போக வேண்டிய கட்டத்தில் தன் பலத்தோடு கூட அதை விடவும் ஜாஸ்தியாக அனுக்கிரக பலம் ரொம்பவும் அவசியம். அதனால்தான் இங்கே குறிப்பாக குரு பிரசாதத்தை சொல்லியிருப்பது. முமுட்சுத்துவத்தில் நல்ல பற்று வந்தவுடன் சந்நியாசமும் மகா வாக்கிய ஸ்வீகரணமும் ஆனதால் இனிமேல் நடக்க வேண்டியதற்கெல்லாம் சேர்த்து இங்கே குரு பிரசாதத்தை ஞாபகப்படுத்தியிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.